Hi friends, welcome to R S healthy kitchen. இன்றைக்கி நம்ம துணியை எவ்வளோ ஈஸியாக நம்ம மடிக்கலாம். அதாவது காய வச்ச துணியை ரெண்டு நாள் நம்ம விட்டுட்டோம்னா மூட்டை மாதிரி நம்ம சேர்ந்துரும். அதை பார்க்கும்போதே கடுப்பாக இருக்கும். அது எப்படி ஈஸியாக அயன் பண்ணி வச்ச மாதிரி சூப்பராக மடிக்கலான்றதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என் வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது. அந்த நேரத்தில் நம்ம துணியை வந்து துவைக்க மாட்டோம். ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்து துவைச்சி நம்ம காய வைக்கும் போது நமக்கு துணி வந்து மூட்டை மாதிரி சேர்ந்துருங்க. அதை மடித்து எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். அதுக்கு இது மாதிரி நீங்கள் ட்ரிக்காக யூஸ் பண்ணுங்கள். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம துணியெல்லாம் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். அதாவது டவல் தனியாக, வேஷ்டி தனியாக, லுங்கி தனியாக, சாரீ தனியாக எல்லாம் தனித்தனியாக பிரிச்சுட்டு பசங்க துணி தனியாக பிரிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மடிக்கும் போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது மாதிரி நீங்கள் லுங்கி மடிக்கிறீங்கன்னும் போது இது மாதிரி நம்ம எப்போவுமே மடிக்கிற மாதிரி மடிப்போம். இது மாதிரி தான் நம்ம மடிப்போம். இது மாதிரி மடிக்கும் போது நல்லா இதை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி மடிச்சிங்கன்னா நமக்கு நல்லா அயன் பண்ண மாதிரி இருக்குங்க. நீங்கள் நினைக்கலாம் இது மாதிரி துணி மடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணணும், அப்படி கிடையாதுங்க. நம்ம இது மாதிரி நம்ம கரெக்டாக நம்ம மடித்து வைக்கும் போது ஷெல்ஃபும் அழகாக இருக்கும், நமக்கு துணியும் கலைஞ்சு போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இது மாதிரி மடிச்சுட்டு அந்த கேப்பில் நீங்கள் இது மாதிரி அந்த இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு என்ன தான் பண்ணாலும் அந்த லுங்கி வந்து நமக்கு கலையவே கலையாது. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும், போக போக நமக்கு பழகிடும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து உள் பண்ணி நம்ம மடிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ நமக்கு ரோல் பண்ணுற மாதிரி வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி உள்ளே நம்ம கொஞ்சமாக நம்ம மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த பக்கம் அதை லெஃப்ட்டோ ரைட்டோ ரெண்டு பக்கமும் ஒன்றா நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம மேலேருந்து ரோல் பண்ணிட்டு வர போகிறோம். சின்னதாக நம்ம இது மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டே வந்தோன்னா லாஸ்ட்டாக அந்த பேக்கெட் மாதிரி வருது பாருங்கள், அதில் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். அப்போது நமக்கு இந்த பனியன் வந்து என்ன நம்ம தூக்கி கீழே போட்டால் கூட நமக்கு கலையாது. சில டைம் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஷெல்ஃப்லேருந்து துணியை எடுத்துகிட்டு அப்படியே இழுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு செம்ம கடுப்பாகும். இது மாதிரி நீங்கள் மடித்து வைக்கும் போது அவங்க என்ன தான் இழுத்து போட்டாலும் நமக்கு வந்து அது கலையவே கலையாது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி தாங்க ஷிம்மியும் இதே மாதிரி தான் மடிக்கணும். இது ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இது மாதிரி மடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இது மாதிரி பண்ணிவிடுங்க. போக போக நம்ம உட்காந்துட்டே நம்ம சூப்பராக நம்ம மடிச்சிடலாம். அதே மாதிரி தாங்க இதுவும் ஸ்டெப்பு. இது மாதிரி பண்ணி வைக்கும் போது நமக்கு ஷெல்ஃபும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பசங்களும் நம்ம இது இதுன்னு கரெக்டாக எடுத்துகிட்டு போவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, அது பனியனும் இது வந்து ஷிம்மியும். இதே மாதிரி கர்ச்சிப்பு கர்ச்சிப்பு நம்ம எடுக்கும் போது கசங்கி இருந்தாலும் கொஞ்சம் பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. இது மாதிரி நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அதை தடவிட்டு தடவிட்டு பண்ணும் போது நமக்கு அயன் பண்ண மாதிரியே இருக்குங்க.
இது மாதிரி நீங்கள் மடித்து வச்சு பாருங்கள். இது மாதிரி மடித்து வச்சிங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம சுடிதார் மடிக்கலாம். சுடிதார் வந்து இது மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரிச்சுட்டு நான் எப்படி நான் காட்டியிருக்கேனோ அதே மாதிரி மடித்து வச்சா நம்ம நார்மலாக மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அயன் பண்ணுவோம் இல்லையா, ஷர்ட்லாம் அயன் பண்ணும்போது நம்ம எப்படி அந்த ஷோல்டர்லேருந்து பாதி எடுப்போம்ல, அதே மாதிரி பாதி எடுத்துட்டு நீங்கள் மடித்து பாருங்கள். இது வந்து ஈஸியாக மடிச்சிடலாங்க. இது வந்து கொஞ்சம் பனியன் கிளாத்ன்ற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வளவலன்னு இருக்குது. நீங்கள் காட்டன் சுடிதாரில் நீங்கள் மடிக்கும் போது கரெக்டாக நமக்கு அயன் பண்ண மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாக நம்ம மடிச்சிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு சூப்பராக மடிச்சாச்சு. இப்போ இது மாதிரி நம்ம ஷெல்ஃபில் ஒன்று ஒன்று அடுக்கும் போது நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுலேயே நீங்கள் அதுக்கு தேவையான ஷால், பேண்ட் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்போது பனியன் எடுக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஷெல்ஃப் நம்ம பத்தலை அப்படின்னும் போது நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பனியனை வந்து கீழ் பக்கமாக கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சுக்கு நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து உள் பனியன் மடித்தோம்ல அதே மாதிரி தான் இது மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கையெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அப்படியே ரோல் பண்ணிட்டு வர போகிறோம். அந்த கீழே மடிக்கிறது எதுக்குன்னா நமக்கு அது ஒரு பேக்கெட் மாதிரி கிடைக்குங்க, அதுக்கு தான். இது மாதிரி நீங்கள் பெரிய பெரிய கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தாங்க வச்சுருப்பாங்க. ரோல் பண்ணி நமக்கு வந்து இடமும் சேவாகும், ஈஸியாகவும் இருக்கும் எடுக்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், பாருங்கள். நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து கலையவே கலையாது. நெக்ஸ்ட்டு நம்ம பாவாடை மடிப்போம் இல்லையா, அதை வந்து எப்படி மடிக்கலான்னு பாருங்கள். அதே மாதிரி தாங்க எப்பவும் மடிக்கிற மாதிரி நம்ம நல்லா மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதே நம்ம என்ன துணி நம்ம மடித்தாலும் நல்லா கையிலலாம் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம மடிக்கும் போது நல்லா அயன் பண்ண மாதிரி இருக்குங்க. இதுக்குன்னு தனியாக அயன் பண்ணுற அவசியமே இருக்காது. இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா மடிச்சுட்டு இந்த பக்கமாக நான் வந்து மடிச்சுக்கிறேன். இப்போது அங்கே ஒரு கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் தான் நம்ம வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இது மாதிரி நீங்கள் அழகாக நீங்கள் மடித்து வைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஷெல்ஃபும் பீரோவும் நமக்கு நீட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணாலும் இதுவும் நமக்கு விழவே விழாது, அதாவது கலைஞ்சே விழாது. எப்படி நீங்கள் தூக்கி போட்டாலும் நமக்கு கலையவே கலையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டவல் நம்ம எப்படி மடிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். டவல் வந்து எப்போவுமே நம்ம நாலாக மடித்து அப்படியே அடுக்கி வைப்போம். இந்த ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக மடித்து வச்சுருப்பாங்களா, அது மாதிரி நீங்கள் மடித்து பாருங்கள். இது மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இது மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. ஒரு பக்கமாக மடித்து மடிச்சுட்டு நான் எப்படி நான் காட்டியிருக்கனோ அதே மாதிரி மடித்து பாருங்களேன். உங்களுக்கு புரியலனா இன்னொரு தடவை கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். அப்படி நம்ம மேலேருந்து ரோல் பண்ணிக்கிட்டே போகலாம். ரோல் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இந்த மாதிரி அங்கே ஒரு சின்ன கேப் இருக்கும், அதில் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், இடம் ரொம்ப சேவ் ஆகும், பார்க்குறதுக்கும் நமக்கு அழகாக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது கூட நீங்கள் இது மாதிரி மடித்து எடுத்துகிட்டு போகலாம். இன்னொன்று வந்து புடவை மடிக்கிறது ரொம்ப உங்க ஒரு சிலருக்குலாம் புடவை மடிக்கவே வராது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம அடுக்கி வச்சாலும் என்ன ஆகும், கீழே சரிஞ்சு சரிஞ்சு விழும். இது மாதிரி வந்து சில்க் மாதிரி இருக்கிற சாரீஸ்லாம் வச்சிங்கன்னா எப்படி இருந்தாலும் கீழே கீழே விழும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. இது மாதிரி நம்ம ரெண்டாக மடிச்சிருப்போம் இல்லையா, புடவைய ரெண்டாக மடிச்சுட்டு அதை நாலாக நம்ம மடிச்சுப்போம். நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கொஞ்சமாக நம்ம நான் இப்போ காட்டியிருக்க மாதிரி அது பாருங்கள், அது மாதிரி நீங்கள் பாக்ஸ் மாதிரி இந்த பக்கம் மடிச்சுட்டு நம்ம இது மாதிரி மடிச்சுக்கலாம். உங்களுக்கு புரியுதா? புரியலன்னா திருப்பி நீங்கள் ஒரு தடவை அடிச்சு பாருங்கள். இப்போ இது மாதிரி மடிச்சிட்டும் போது நமக்கு இங்கே ஒரு பேக்கெட் மாதிரி கிடைக்கிது, தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதை அப்படியே இந்த பக்கமாக மடிச்சுக்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு நாலாக மடிச்சுட்டு அதில் ஒரு பாக்ஸ் சைஸ்க்கு நம்ம ஒரு ஸ்கொயர் சைஸ்க்கு நம்ம வந்து கொஞ்சமாக மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு அதை ரெண்டாக நம்ம பிரித்து ரெண்டாக மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு லாஸ்ட்டாக இது மாதிரி பண்ணிட்டிங்கன்னா இது மாதிரி நமக்கு பேக்கெட் மாதிரி வரும். இப்போது நீங்கள் இந்த கையை அந்த பக்கமும் இந்த பக்கமும் விட்டு அதை உள்ளே இருக்க துணியை நம்ம இது மாதிரி பிடிச்சி நம்ம வெளியே இழுக்கும் போது நமக்கு சூப்பரான ஒரு உள்ளே வந்து அந்த புடவை வந்து உள்ளே வந்து இன்சர்ட் ஆயிடுச்சு. நமக்கு சூப்பராக நம்ம கவர் மாதிரி கிடச்சிருங்க. என்னதான் நம்ம பண்ணாலும் அது வெளியிலேயே வராது. இதில் நீங்கள் அந்த கேப்பில் நீங்கள் இதுக்கேற்ற ப்ளவுஸு எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி தூக்கி போட்டாலும் அது கலையவே கலையாது. இப்போ நம்ம பட்டு புடவைலாம் மடிக்கிறோன்னும் போது அது மடித்து வைக்கிறது ஒரு சில டைம் வந்து ஒழுங்காக நமக்கு மடிக்க வராது. இது மாதிரி நார்மலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் மடித்து வைப்பாங்க. இது மாதிரி மடித்து இது ஒரு மெத்தடுங்க. இது மாதிரி நம்ம மடித்து அப்படியே அடுக்கி வைக்கலாம், ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம கயிறு கட்டி வரும் பார்த்தீங்களா, பட்டு புடவைலாம் வந்து ஒரு மாதிரி கயிறு கட்டி நமக்கு வரும். அது மாதிரி நம்ம மடித்து வைக்கலாம். அது எப்படின்னா இப்போது இது மாதிரி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இதையும் அதையும் ரெண்டு பக்கமும் வந்து சமமாக நடுவில் இது மாதிரி சின்ன சின்ன பாகமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி அதையும் ஒரு பக்கமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கேருந்து ஒரு பக்கத்தை அந்த பக்கம் திருப்பிட்டு நம்ம இப்போ நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி மடித்து பாருங்கள். நமக்கு பட்டு புடவைலாம் கயிறு கட்டி வருவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம மடிப்பு வந்துடுவோங்க. இது மாதிரிங்க உங்ககிட்ட வந்து கயிறு இருந்தாலும், அதாவது நம்ம ஊசி நூல் இருக்கு இல்லையா, அந்த நூல் வச்சு கூட நீங்கள் ரெண்டு பட்டையாக போட்டு கட்டி வச்சுக்கலாம். நமக்கு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டவல் நான் இது மாதிரி ரோல் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இது மாதிரி வைக்கும் போது இது மாதிரி ஆர்கனைசரில் இது மாதிரி வச்சோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கூடை பார்த்தீங்கன்னா இது வீட்டில் செஞ்சது தான். இதோட வீடியோ வந்து நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.